தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒன்றிய அரசை பாமக வலியுறுத்த வேண்டும் என்றும் சட்ட உரிமையோடு இடஒதுக்கீட்டை பெற்றுத்தர அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். vikravandi இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அங்கு தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்திய கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவும், நாம் தமிழர் சார்பில் மருத்துவர் அபிநயாவும், பாஜக கூட்டணி சார்பில் பாமகவின் சி அன்புமணி களம் காண்கின்றனர். இந்நிலையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக vikravandi யில் வாக்கு சேகரித்தார். பின்னர் பேசிய அவர், வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை சட்ட உரிமையோடு பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் அரசின் நோக்கம் என்று தெரிவித்தார். அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை பெற்றுத்தர நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறிய அவர், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பாமகவும் ஒன்றிய அரசிடம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கூறினார்.
இடஒதுக்கீடு என்பது சரியாக சட்டப்படியாக எந்த ஒரு மனிதனும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அதுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய எண்ணமே தவிர மனம் அவருக்கு எப்பொழுதுமே உண்டு. நல்ல மனம் உள்ள ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்தான். அவரைப் போல திறந்த உள்ளம், திறந்த மனம், இப்படி படைத்த ஒரு முதலமைச்சரை காண்பது அரிது. மனச்சாட்சி உள்ள யாருமே அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தெரியும் முதலமைச்சருடைய எண்ணம் என்ன என்பது தெரியும். இந்த இடஒதுக்கீடு தர வேண்டும் என்பதிலே உள்ள சட்ட சிக்கல்களைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். என்றைக்குமே இந்த நாங்கள் கொண்டு வருகிற சட்டம் அடிபட்டு போய்விடக்கூடாது.
இதேபோல் அமைச்சர்கள் KKSSR Ramachandran, S. S. Sivasankar ஆகியோர் vikravandi தொகுதிக்குட்பட்ட ஒரத்தூர், லட்சுமிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கானை, குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் அமைச்சர் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு ஆதரவாக அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆதரவு திரட்டினார். பாமக வேட்பாளர் சி அன்புமணியை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் சாணிமேடு கிராமத்தில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அன்புமணி, வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கிடைக்க பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பாமகவை வெற்றி பெற செய்தால் அடுத்த மாதமே 10.5% விழுக்காடு இடஒதுக்கீடு கொண்டு வருவோம் என்று அன்புமணி தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.